அல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா இந்த உலகத்தில் நம்மை படைத்து பரிபாலித்து நமக்கு தேவையான எல்லாவற்றையும் இந்த உலகத்திலே நமக்கு தந்து அருளி, அவன் நம்மிடத்திலே அவன் எதிர்பார்ப்பது அவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதுதான். அவன் நம்மிடத்திலே பெரிய ஒன்றையும் அவன் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மனிதன் படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா விரும்புகின்றான். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் இந்த சமுதாயத்திலே தொழுகை என்பது இந்த உம்மத்திலே அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா 5 நேர தொழுகையை நமக்கு கடமையாக்கி முஸ்லீமாக பிறந்த நாம் அந்த 5 நேர தொழுகையை சரியான முறையிலே அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா எப்படி விரும்புகின்றானோ அதன் அடிப்படையிலே தொழ வேண்டும் என்பதுதான் இன்றைய ஜும்மாவுடைய உரை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுக்கு சென்றார்கள். அந்த செய்தியெல்லாம் நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த தொழுகையை நமக்கு அவர்கள் 50 நேர தொழுகையாக அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு இந்த மெஹராஜிலே இந்த சமுதாயத்திற்கு 50 நேர தொழுகை கொடுக்கப்படுகிறது. அந்த தொழுகையை வாங்கிவிட்டு வருகின்ற போது நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் பக்கமாக செல்கின்றார்கள். சென்ற உடனேயே மூசா அவர்கள் கேட்கின்றார்கள், தொழுகை எவ்வளவு என்று கேட்கின்றார்கள். 50 நேரம் என்று சொல்கின்றார்கள். இல்லை இல்லை, நீங்கள் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் செல்லுங்கள், உங்களுடைய சமுதாயம் இந்த 50 நேர தொழுகையை ஒருபோதும் தொழமாட்டார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சென்று இன்னும் கொஞ்சம் குறைத்து வாருங்கள் என்று கூறுகின்றார்கள். இரண்டாவது தொழுகையை குறைக்கப்பட்டு மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பக்கம் வருகின்றார்கள். அப்போதும் இல்லை இல்லை, இன்னும் குறைத்து வாருங்கள். இப்படியாக 3 தடவை இந்த தொழுகை குறைக்கப்பட்டு இறுதியிலே ஐவேளை தொழுகை நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த 5 நேர தொழுகையை வாங்கிட்டு வரும்போது கூட அப்போது கூட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், இதை கூட செய்ய மாட்டார்கள், நீங்க இன்னும் போய் என்ன செய்யுங்க, குறைச்சிட்டு வாங்க அப்படிங்கும்போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ரொம்ப வெட்கப்பட்டவர்களாக, இதற்கு பிறகும் நான் ரப்பிடத்தில் செல்ல மாட்டேன் என்று அவர்கள் அந்த ஹதீஸ் இப்படியாக இந்த தொடர் போகிறது.
இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், 50 நேரமாக ஆகியிருந்தால் இன்றைய கால ஓட்டத்திலே, இன்றைய கால சூழலிலே நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். 5 நேர தொழுகையே இன்றைக்கு இந்த சமுதாயத்திலேயே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த 5 நேர தொழுகை என்பது ரொம்ப சிரமம் போல மக்கள் காட்டிக்கொள்கின்றார்கள். அதில் ஒரு 3 வகையாக இருக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதரிடத்திலே அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹுக்கு மிக மிக பிடித்த செயல் எது என்று கேட்கின்ற போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், தொழுகை. தொழுகையும் அதனுடைய குறித்த நேரத்திலே ஒரு மனிதர் தொழுகிறார் என்று சொன்னால் அந்த தொழுகை அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்த செயல் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கின்றார்கள். அப்படியானால் இந்த சமுதாயத்திற்கு தொழுகை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த தொழுகையை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நம்முடைய மக்கள் நாம் அதை கடந்து செல்கின்றோம். சில பேர் இருக்கின்றார்கள், எப்படி என்று சொன்னால், பள்ளிவாசலுக்கு ஏதோ ஜும்மாவுக்கு வருவார்கள், பிறகு பெருநாளுடைய தொழுகையிலே வருவார்கள். இப்படி ஒரு வகைராக்கள். சில பேர் இருக்கின்றார்கள், ஏதேனும் ஒரு உறவினர் இறந்துவிட்டால் ஜனாசா தொழுகைக்கு வருவார்கள். அதுவும் கூட ஊர்களிலே ஆத்தங்கரை பக்கத்திலே பள்ளிவாசல் இருக்கின்ற போது ஜனாசாவை உள்ளே தள்ளிவிட்டு அங்கே கூடி பேசி என்ன செய்வார்கள், அந்த ஜனாசா தொழுகையில் கூட கலந்து கொள்ளாமல் இருப்பார்கள். இப்படியாக இன்னொருவர் சாரார் இருக்கின்றார்கள். அவர்கள் எப்படி என்று சொன்னால் தொழுகுவார்கள். எப்படி தொழுகுவார்கள்? ஒரே உது அவருடைய எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு இன்றைக்கு காலையில் சுபுவிலிருந்து தொழக்கூடிய அந்த கடமையான தொழுகைகளை அவருடைய வேலையை முடித்துவிட்டு இஷாவுக்கு பிறகு ஒரே ஒதுவுல என்ன செய்வார்கள்? கலா செய்வார்கள். சாபி போன்ற பள்ளிவாசலில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இஷா தொழுகை முடிந்ததற்கு பிறகு ஒருவர் தனியாக தொழுது கொண்டிருப்பார். அவரு காலையில் சுபுவிலே அவர்கள் குன்னூத்து ஓதுவார்கள். அந்த குன்னூத்தை இஷா தொழுதற்கு பிறகு என்ன செய்வார்கள்? கலா செய்வார்கள். இப்படி ஒரு சாரார் கேட்டால் 5 நேரம் நாங்கள் தொழுகிறோம் என்று சொல்லுவார்கள். இந்த தொழுகையை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படி எங்கேயும் தொழுததாக நாம் பார்க்க முடியாது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்கின்றான், தொழுகையை பற்றி சொல்கின்ற போது இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினீன கிதாபம் மௌகூதா. இந்த தொழுகை என்பது மூமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட ஒன்று.
நேரம் குறிக்கப்பட்ட இந்த தொழுகையை நீங்கள் அதற்குண்டான உரிய நேரத்திலே நீங்கள் தொழுதாக வேண்டும் என்று அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா தன்னுடைய அருள்மறையிலே கூறுகின்றான். அப்படியானால் இன்றைக்கு இது போன்ற இந்த செயல்களை நாம் செய்கின்றோமே, அல்லாஹ் விரும்புவது எந்த தொழுகையை எந்த நேரத்திலே தொழ வேண்டுமோ அந்தந்த தொழுகையை அந்த நேரத்திலே தொழுதாக வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகின்றான். ஆனாலும் நம்மளுடைய இஷ்டத்திற்கு இந்த 5 நேர தொழுகை மிகப்பெரிய ஒரு கஷ்டம் போல இன்றைக்கு சமுதாயத்திலே ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். அதிலும் கூட வழி வழியாக கலா தொழுகை இருக்கிறது. மதுகபிலே அப்படி சொல்லுவார்கள். நோன்பு காலங்களிலே அவர்களுக்கு அந்த தொழுகையை நோன்பை கலா செய்வார்களே, அது போன்று மற்ற நாட்களில் செய்வது போன்று தொழுகையும் செய்து கொள்ளலாம் என்று இப்படி அவர்கள் வழி வழியாக சொல்லி வந்த காரணத்தினாலே இன்றைக்கும் இந்த கலா தொழுகையை சமுதாயத்திலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் அதை விரும்பவில்லை. அல்லாஹ் சொல்லுவது இன்ன சலாத்த கானத் அலல் மூமினீன கிதாபம் மௌகூதா. அந்த ஆயத்தினுடைய மேலே சொல்லுகின்றான், எந்த நிலையிலும் நிற்க முடியலையா, அந்த நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் அமர்ந்து தொழுவுங்கள். அமர்ந்து தொழ முடியவில்லையா, படுத்து கிடந்து தொழுவுங்கள். அதுவும் முடியவில்லையா, சைகை செய்து தொழுவுங்கள். ஆனால் அங்கே என்ன கட்டளை என்று சொன்னால் அந்த நேரத்திலே தொழுதாக வேண்டும். 5 நிமிஷம் வரும், அவ்வளவுதான். அல்லாஹ் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது உரிய நேரத்திலே தொழ வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஒரு சாதாரண காய்ச்சல் வந்து விட்டது என்று சொன்னால் அப்படியே முடியலங்க, தண்ணியில போய் கை வைக்க முடியல, வெண்ணி போட்டு தர மாட்டேங்கிறாங்க. அதற்குத்தான் மார்க்கம் எல்லா வழிமுறைகளையும் சொல்லியிருக்கிறது. உங்களுக்கு தண்ணியில கை வைக்க முடியலையா, தைமம் செய்து கொள்ளுங்கள். ஆனாலும் அங்கே என்ன ஒரு முக்கியமான கருத்து, அந்தந்த நேரத்தில் அந்த தொழுகையை முடித்தாக வேண்டும். அதுதான் அங்கே அல்லாஹ் நமக்கு காட்டி தந்தது. அல்லாஹும் நமக்கு அதைத்தான் நமக்கு சொல்லி இருக்கின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், போர்க்களம் என்பது மிக மிக முக்கியமான கட்டம். போர்க்காலங்களிலே, போர்க்கட்டத்திலே ஒரு மனிதன் தொழுகையை நேரம் கடத்தி தொழுவதற்கு, தாமதத்தி தொழுவதற்கு போர்க்காலம் என்பது அதற்கு ஒரு முக்கிய காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் எதிரிகளுடைய தாக்குதல் கடுமையாக இருக்கும், அதை எப்படி சமாளிப்பது, இது போன்ற மிக சிக்கலான விஷயங்கள்லாம் இருப்பதனாலே போர் காலகட்டத்தில் தான் தொழுகையை தாமதித்து தொழுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஆனாலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையிலும் அவர்கள் போர்க்காலங்களில் கூட ஒரு அணியினர் போர் செய்து கொண்டிருப்பார்கள், ஒரு அணியினர் தொழுது கொண்டிருப்பார்கள். ஒரு அணியினர் தொழுகையை முடித்துவிட்டு மறுபடியும் போருக்கு செல்வார்கள், இன்னொரு அணியினர் தொழுகைக்கு சேருவார்கள். இப்படியாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அப்படியானால் இந்த தொழுகை என்பது அந்தந்த நேரத்திலே தொழுதாக வேண்டும். போர்க்களம் என்பது எப்படி உக்கிரகரமாக இருக்கும் என்பதை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலிலும் கூட தொழுகையை நேரம் கடத்தி தொழுததாக ஹதீஸ்களில் நம்மால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சரியான முறையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உருவாக்கினார்கள். அதுபோன்று உடல்நிலை சரியில்லாத நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நோய் வாய்ப்பட்டு அவருடைய கடைசி காலகட்டத்திலே ஒரு நாள் மக்கள் எல்லாம் பள்ளியில் அல்லாஹுடைய தூதருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற மற்ற நபி தோழர்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற போது அல்லாஹுடைய தூதர் அவர்களை அப்படியே தாங்கி பிடித்தவர்களாக மஸ்ஜித் நபி பள்ளிவாசலுக்கு அப்படியே தூக்கி வருகின்றார்கள். தூக்கி வருகின்ற போது அவர்களுடைய இரண்டு கால்களும் மஸ்ஜித் நபியினுடைய அந்த மணல் தரையிலே கோடு போட்ட மாதிரி அப்படியே என்ன செய்றாங்க, அப்படியே தூக்கிட்டு வர்றாங்க. எவ்வளவு சிரமமாக இருந்திருக்கும், எவ்வளவு நோய்பட்டிருப்பார்கள். அந்த நிலையிலும் கூட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஜமாத்துடைய தொழுகையை அவ்வளவு பேணுதலாக, அவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருந்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வந்து அவர்களால் தொழ வைக்க முடியாவிட்டாலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அந்த தொழுகையை நடத்துகின்றார்கள். அவருக்கு பின்னால் நின்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த தொழுகையை, அதாவது உரித்த நேரத்திலே, இங்கே என்ன ரொம்ப முக்கியம் என்று சொன்னால் அந்த நேரத்திலே அந்த தொழுகையை தொழுதாக வேண்டும். இன்னைக்கு அது போன்ற நிலை நம்முடைய சமுதாயத்தில் நடைபெறுகிறதா? சாதாரணமாக சுபுடைய தொழுகை இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுபோன்ற அசருடைய தொழுகை மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. நம்முடைய வேலையை முடித்துவிட்டு நாம் தொழுது கொள்ளலாம் என்று அதிலேயும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், தொழுகையினுடைய ஆரம்ப நேரத்திலே நீங்கள் தொழுது விட்டீர்கள் என்று சொன்னால் அது சிறப்பு என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலும் தொழுகையினுடைய அந்த முடிவு நேரத்தில் போய் நாம் என்ன செய்கின்றோம், சேர்கின்றோம். மார்க்கத்திலே அனுமதி இருந்தாலும் சிறப்புக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், அதாவது உண்டான அந்த எதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சிறப்பு என்று சொன்னார்களோ அந்த சிறப்புக்குரியதை நாம் பெற்றாக வேண்டும். அதுபோன்று இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற போது என்ன காரணங்களை சொன்னாலும் அங்கே எடுபடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், இந்த தொழுகை நமக்கு எப்படி கடமையாகிறது என்று சொன்னால், நினைவு ஆற்றல் எந்தெந்த மனிதனுக்கெல்லாம் நினைவாற்றல் கடைசி வரைக்கும் இருக்கின்றதோ அந்த மனிதன் கண்டிப்பாக தொழுதாக வேண்டும். எவருக்கு நினைவாற்றல் அதிலே தடுமாற்றம் வந்து விடுகின்றதோ அவர்களுக்கு வேண்டுமானால் விதிவிலக்காக இருக்கலாமே தவிர, நினைவாற்றல் ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற போது கண்டிப்பான முறையிலே அதற்கு பிராக்டிக்கலாகத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் முடியாத நிலையிலும் கூட, தன்னால் ஜமாத்துக்கு வர முடியாத சூழலிலும் கூட ரெண்டு நபித்தோழர்கள் அப்படியே தாங்கி பிடித்து ஜமாத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கெல்லாம் அது ஒரு படிப்பினைக்காகத்தான். அல்லாஹுடைய தூதரே அப்படி இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் என்ன? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதரை பற்றி சொல்கின்ற போது ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலக மக்களுக்கெல்லாம் அவர்கள்தான் ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இன்னொரு இடத்திலே சொல்கின்றான் காஃபத்துல் லின்னாஸ், எல்லா மக்களுக்கும் அவர்கள்தான் வழிகாட்டி. இன்னொரு இடத்துல சொல்லுங்க அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர். அவர்களே இந்த ஜமாத்துடைய தொழுகை, குறிப்பாக அந்தந்த நேரத்திலே தொழக்கூடிய தொழுகையை அவ்வளவு கண்ணும் கருத்துமாக தொழுதிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் அதை அப்படியே கடந்து செல்கிறோம் என்று சொன்னால் நாளைக்கு நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு இடத்திலே சொல்கின்றான், வஅபுது ரப்பக்க அத்தா யஅதியக்கல் யகீன். உங்களுக்கு மௌத்து வருகின்ற போது மௌத்து உங்களுக்கு உறுதியாக வரும். யக்கீன் என்று சொன்னால் உறுதி என்று சொல்லுவார்கள். அதற்கு பல அர்த்தங்களை சொல்கின்றார்கள். தரீக்காக்காரர்கள் அதற்கென்று ஒரு அர்த்தங்களை சொல்கின்றார்கள். சில பேர் சொல்லுவாங்க, இந்த தங்கல்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், அவர்கள் சொல்வார்கள் வஅபுது ரப்பக்க அத்தா யஅதியக்கல் யகீன், எங்களுக்கு உறுதி வந்துவிட்டது, அல்லாஹ்வை நாங்கள் பலமாக நம்பிவிட்டோம், மார்க்கத்தினுடைய சட்டத்திட்ட நெறிமுறைகளை நாங்கள் அப்படியே பின்பற்றி விட்டோம், ஆகவே எங்களுக்கு தொழுகை இல்லை, அல்லாஹ்வை நாங்கள் வணங்க தேவையில்லை, நாங்களே ஷரியத்து தரீக்கத்து அக்கீக்கத்து மாரிஃபத் என்கின்ற நிலைக்கு நாங்கள் வந்துவிட்டோம், எங்களுக்கு அதுவெல்லாம் தேவையில்லை என்று கடந்த காலத்திலே மிகப்பெரிய தங்கல்மார்கள் எல்லாம் என்ன செய்வார்கள், தொழுகை அவ்வளவு பேணுதலாக தொழமாட்டார்கள். ஆனால் இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், மனிதனாக பிறந்த நீங்கள் உங்களுக்கு என்னதான் சோதனை வந்தாலும் சரி, என்னதான் உங்களுக்கு இழப்பு வந்தாலும் சரி, எத்தகைய நிலையை நீங்கள் அடைந்தாலும் மௌத்து வருகின்ற வரையிலும் நீங்கள் இந்த தொழுகையை கடைபிடித்தாக வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கூறுகின்றான். அதற்கு ஒரு நடைமுறையாகத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகை விஷயத்தில் அவ்வளவு பேணுதலாக இருந்தார்கள். தொழுகை விஷயத்தில் அவர்கள் ஒருபோதும் என்ன செய்ததில்லை, அதை பொடுபோக்காக இருந்தது இல்லை. நபி தோழர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். ஒரு நாள் போரை முடித்துவிட்டு பயணப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் வருகின்றார்கள். போரை முடித்துவிட்டு சஹாபாக்களோடு பயணப்பட்டு வருகின்றார்கள். அன்றைய பயணம் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த காலத்து பயணம் போன்று கிடையாது. அந்த கால பயணம் என்பது கால்நடைகள் மூலமாகத்தான் பயணம் செய்ய முடியும், எந்த வாகனமும் கிடையாது. இந்த ஊரடங்கு காலத்தில் கூட அதாவது பாஸ் கிடைக்காதவர்கள், அம்பாசிடர் கார்ல வர முடியாதவர்கள், மற்ற வாகனங்கள் வர முடியாதவர்கள் சென்னையிலிருந்து புல்லட்டிலெல்லாம் திருநெல்வேலிக்கு வந்தார்கள், கன்னியாகுமரிக்கு வந்தார்கள். மிகப்பெரிய ஒரு வாகனம், ஒரு 12 மணி நேரத்தில் புல்லட்டில் அங்கே வந்துட முடியும். ரொம்ப சொகுசான ஒரு பயணம். ஆனால் அந்த கால்நடை பயணம் என்பது ரொம்ப கஷ்டமான பயணம். கொஞ்ச நேரம் ஒருவர் ஏறி இருப்பார், அவர் கொஞ்ச தூரம் நடந்து செல்லுவார், பிறகு அவர் இறங்கி கொள்ளுவார், பிறகு நடந்தவர் மேலே ஏறி கொள்ளுவார். இப்படியாகத்தான் அந்த காலத்தினுடைய பயண ஏற்பாடுகள் இருக்கும். திட்டமிடுவார்கள், இந்தந்த பகுதிக்கு இந்தந்த இடத்துக்கு இந்தந்த நேரத்துக்கு போயிடணும் என்று. இப்படி திட்டமிட்டு பயணம் மேற்கொள்வார்கள். இப்படி பயணம் மேற்கொள்ளப்பட்ட போது அந்த ஒரு பயணத்தின் போது சஹாபாக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சோர்வு ஏற்பட்டு விடுகிறது. பாலைவனத்திலே பயணம் செய்கின்ற போது திடீரென்று ஒரு புழுதி காற்றடிக்கும். வளைகுடாவில் இருந்தவர்களுக்கு தெரியும், அது ரொம்ப வெக்கையாக இருக்கும் என்று சொல்வார்கள். பேரித்தம்பழங்கள் பழுக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அந்த காற்று என்பது ரொம்ப வெக்கையாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு காலமாக கூட அது இருந்திருக்கலாம். ஆனாலும் சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், ரொம்ப முடியல, இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுக்கிருவோம், தங்கிட்டு காலையில் நம்ம என்ன செஞ்சுக்கிருவோம், நம்ம இலக்கை நாம் அடைவோம் என்று சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல, இல்லை வேண்டாம், நம்ம எந்த இடத்துக்கு நம்ம பிளான் பண்ணோமோ அந்த இடத்துக்கு நாம் சென்று விடுவோம் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். மறுபடியும் சஹாபாக்கள் இதே கோரிக்கையை வைக்கின்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் இடத்தில் பிலால் ரலியல்லாஹு வருகின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் என்ன செய்து கொள்கின்றேன், விழித்து இருந்து நான் முழிச்சுட்டு அப்படியே இருக்கிறேன், எல்லோரும் உறங்கிக் கொள்ளட்டும். ஃபஜருடைய நேரம் வருகின்ற போது, சுபுவுடைய அந்த வக்து நேரம் வருகின்ற போது நான் பாங்கு சொல்லி விடுகின்றேன், எல்லோரையும் நான் தொழுகைக்கு எழுப்பி விடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிடுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதரும் எல்லோரும் அவர் அவர்களுடைய வாகனத்தை, ஒட்டகங்களை, அது போன்ற குதிரைகளை எல்லாம் கட்டிவிட்டு, யார் வாக்குறுதி கொடுத்தாரோ ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அவர்களும் தன்னுடைய ஒட்டகத்தின் மீது உள்ள அந்த கூரையில் அப்படியே சாய்ந்தவர்களாக அவர்களும் தூங்கிவிட்டார்கள். இந்த ஹதீஸ் ஒரு நீண்ட நெடிய ஹதீஸ். தூங்கிய பிறகு காலையிலே ஃபஜ்ருடைய நேரத்தையும் தாண்டி, ஃபஜ்ருடைய நேரத்தை தாண்டி சூரியனுடைய வெளிச்சம் அல்லாஹ்வுடைய தூதர் மீது விழுந்த உடனேயே திடுபுடுன்னு என்று என்ன செய்கின்றார்கள்? பிலால் அவர்களே, என்ன சொன்னீர்கள்? வாக்குறுதி கொடுத்தீர்களே, நீங்கள் தானே ஃபஜருக்கு பாங்கு சொல்வீர்கள் என்று சொன்னீர்கள் என்று சொன்ன உடனே பிலால் சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், உங்களை ரஹ்மான் எந்த ரஹ்மான் உறங்க வைத்தானோ அதே ரஹ்மான் என்னையும் உறங்க வைத்து விட்டான் என்று சொல்லி அந்த இடத்திலே உடனடியாக பாங்கு சொல்லப்பட்டு உடனடியாக சுபுவுடைய தொழுகை தொழுதுவிட்டு விரைவாக கடந்ததாக ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. என்ன போர் முடிந்து பயணத்தினுடைய அந்த களைப்பின் காரணமாக, அந்த ஒரு சோர்வின் காரணமாக கொஞ்ச நேரம் தாமதித்து விட்டு என்ன செய்து விட்டார்கள்? ஹதீசுகளிலே இதுதான் வருகின்றது. ஆனால் இந்த ஹதீஸை வழக்கமாக வைத்துக் கொண்டு நிறைய சகோதரர்கள் தொழுகையுடைய அந்த நேரம், சுபுடைய அந்த நேரம் கடந்து எழுந்த உடனே சுபு தொழுகிறது. இது போன்ற என்னைக்காவது இது போன்ற ஒரு உடல் சோர்வின் காரணமாக, பயண கலப்பின் காரணமாக ஏற்படுகிறது என்று சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான். அதை வளமையாக வைக்கக்கூடாது. ஏன் என்று சொன்னால் தொழுகை என்பது அவ்வளவு முக்கியத்துவமானது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு சம்பவத்தின் மூலமாக ஏன் இவ்வாறு அவர்கள் செய்தார்கள், அல்லாஹ் அப்படி நமக்கு சொல்லி இருக்கின்றான், அல்லாஹ் நமக்கு அப்படி ஆர்டர் போட்டிருக்கின்றான். தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட ஒன்று. ஒரு அலுவலகத்திலே கை நிறைய நமக்கு ஊதியம் தருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு லிஸ்ட் போடுவாங்க. என்ன லிஸ்ட்டு? ஆபீஸ்க்கு இத்தனை மணிக்கு வந்துடணும், மதிய உணவு இடைவெளி உங்களுக்கு இவ்வளவு நேரம் தான், சாயங்காலம் இவ்வளவு நேரம். அதை தாண்டி நாம ஒரு முடிவெடுத்தோம்னா நம்மளை சீட்டை கழிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கு எவ்வளவு நியமத்தை அவன் சொரிந்திருக்கின்றான், எவ்வளவு அருள்கொடைகளை நமக்கு தந்திருக்கின்றான். அவ்வளவு அருள்கொடைகளையும் தந்த அந்த ரஹ்மான் நம் இடத்தில் எதிர்பார்ப்பது அந்தந்த நேரத்திலே நீங்கள் தொழ வேண்டும் என்பதுதான். அதுபோன்ற அல்லாஹ் சொன்ன அடிப்படையில், அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டி தந்த அடிப்படையில் தொழுகையை அதற்குண்டான உரிய நேரத்திலே தொழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள வேண்டும் என்று என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற இந்த தொழுகைகளை சரியான முறையிலே நிறைவேற்றுபவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு சுப செய்தியை சொல்கின்றார்கள். சூரியன் உதிப்பதற்கு முன்னுள்ள தொழுகை, சுபுவுடைய தொழுகை. இந்த சுபுவுடைய தொழுகையையும் சூரியன் மறைவதற்கு முன்னுள்ள தொழுகை அசரு தொழுகை, இந்த இரண்டு தொழுகைகளையும் யார் பேணி பாதுகாத்து, அதுக்காண்டி மற்ற மூன்று தொழுகையும் விட சொல்லல, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஒரு அவசியமானது. மனிதன் எந்த காரணமும் சொல்ல முடியாது, தூக்கத்தை தவிர வேற எந்த காரணமும் சொல்ல முடியாது. அதனாலதான் கூடுதலாக பாங்கு, சுபுவுடைய பாங்குக்கு அஸ்ஸலாத்து ஹைரும் மினனோ என்று சொல்லப்படுகிறது. தூக்கத்தை விட தொழுகை மேலானது என்று சொல்லப்படுகிறது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், சுபுவுடைய சூரியன் உதிப்பதற்கு முன்னுள்ள தொழுகை, சூரியன் மறைவதற்கு முன்னுள்ள தொழுகை, இந்த இரண்டு தொழுகைகளையும் யார் பேணி பாதுகாத்து, அதில் வரக்கூடிய அனைத்து அதில் வரும். சாப்பிட்டுட்டு நம்ம அங்கங்க போயிட்டு வந்து என்ன செய்வோம், அசர் நேரத்தில் தூங்குவோம், அசர் ஜமாத்து போயிடும். இது அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதுபோல சுபுவுடைய ஜமாத்துடைய விஷயத்தில் என்ன, நைட்டு விடிய விடிய அங்கே பேசுவோம், இங்கே பேசுவோம், நண்பர்களோடு பேசுவோம், காலையில் ஃபஜர் என்ன செஞ்சிடும், வேக்காடாயிரும். அப்போ இந்த இரண்டுமே சமூகத்தில் மிகப்பெரிய ஜும்மாவுக்கு வரக்கூடிய கூட்டம் சுபுவுடைய ஜமாத்திற்கு பார்க்க முடியாது. ஏன் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரமாக இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொன்னால் இன்னொரு ஹதீஸ் மூலமாக சொல்கின்றார்கள், விறகு வர வைக்கப்பட்டு, பள்ளிவாசலுக்கு விறகு வர வைக்கப்பட்டு தொழுகைக்கென்று அசான் பாங்கு சொல்வதற்கு ஒருவர் நியமிக்கப்பட்டதற்கு பிறகு, அவர் பாங்கு சொன்னதற்கு பிறகு, ஜமாத்து நடந்து முடிந்ததற்கு பிறகு யார் ஒருவர் பள்ளிவாசலுக்கு வரவில்லையோ அவர்களுடைய வீடுகளை எரிப்பதற்கு நான் எண்ணினேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இந்த தொழுகை எவ்வளவு முக்கியமானது. அதுல நம்ம ரொம்ப பொடுபோக்காக இருந்து விடக்கூடாது. ஆனால் இது போன்ற இந்த தொழுகையை பேணி பாதுகாக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் இந்த சுப செய்தியை சொல்கின்றார்கள். பௌர்ணமி நாளை சுவனத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவினுடைய திருமுகத்தை எப்படி பௌர்ணமி அன்று நிலாவை ஒரு மனிதன் எந்த தங்கு தடையும் இல்லாமல், எந்த விதமான நெரிசலும் இல்லாமல் எப்படி நம்மால் நம்முடைய கண்ணால் பார்க்க முடிகின்றதோ அதுபோன்று நாளை மறுமையிலே எந்த நெருக்கடியும் இருக்காது. இது போன்ற இந்த இரண்டு தொழுகைகள், ஐங்கால தொழுகைகளை ஜமாத்தோடு பேணி தொழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் இப்படி ஒரு சுப செய்தியை சொல்கின்றார்கள். எந்த நெருக்கடியும் இருக்காது. அதாவது உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு யாராவது ஒரு பெரிய விஐபி வருகிறார்கள் என்று சொன்னால் முண்டி அடிச்சுட்டு ஓடணும், கூட்டமா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதன் மூலமாக சுவாச காற்று கிடைக்காது, ஆக்சிஜன் கிடைக்காது. அங்க அப்படி இல்லை. இந்த தொழுகை ஏன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைக்காக நாம் அஞ்சி இது போன்ற நாம் தியாகம் செய்ததின் காரணமாக நமக்கு இவ்வளவு ஒரு பெரிய பரிசை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள்.
ரொம்ப எந்த சிரமமும் இல்லாம என்ன செஞ்சுக்கிறலாம், அல்லாஹ்வை நாம் பார்க்க வேண்டும், அல்லாஹ்வுடைய முகத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தொழுகையிலே ரொம்ப பேணுதலாக இருக்க வேண்டும். தொழுகை என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. தொழுகை நீங்கள் சாதாரண முறையில் நீங்கள் கடந்துவிட முடியாது. இந்த தொழுகையின் மூலமாக எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் இன்னொரு ஆயத்தின் மூலமாக சொல்கின்றான், இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபாஹ்ஷாஹி வல் முன்கர். தொழுகை என்பது ஒரு மூமியினிடத்திலே தொழுகை இருந்து விட்டது என்று சொன்னால், பள்ளியோடு ஜமாத்தோடு ஒரு நெருக்கத்தை அவன் பெற்றுவிட்டான் என்று சொன்னால், இந்த தொழுகையின் மூலமாக மானக்கேடான எந்த விஷயத்தில் இருந்தும் தொழுகை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேடயம் என்று அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதை நாம் கேட்டோமோ அதன் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அதை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிதானா.